வணக்கம் அன்பான மிதுன ராசி நேயர்களுக்கு ஆகஸ்ட் மாத ராசி பலன்கள் ஆடி பதினாறாம் தேதி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமையில் பிறக்க இருக்கின்ற மாதங்களிலே மிதுன ராசிக்கார நேயர்களுக்கு மிதுன ராசி என்பது ஒரு காற்று ராசி. இந்த காற்று ராசியிலே காற்று ராசி அதிபதி இரண்டாம் இடத்திலே இருக்க பெறுகின்றது. இரண்டாம் இடத்ததிபதி நாலாம் இடத்திலே இரண்டாம் இடத்துக்கு அமைய பெறுகின்றது. உங்களுக்கு பூர்வ புண்ணியஸ்தானத்திலே இரண்டு கூடையவர் தொடர்பு இருக்கின்றதும், பதினோராம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடியவர் உங்களுக்கு நாலாம் இடத்திலே இருக்க பெறுகின்றதும், சனி செவ்வாயின் தொடர்புகள் பத்தாம் இடத்திலே இருக்க பெறுகின்றது. அற்புதமான இங்கே சகோதரர்களின் அன்பு ஆதரவுகள், நல்லதொரு மாற்றங்கள், தாய்மார்களின் உயர்வுகள் பெறப்போகின்ற ஒரு அமைப்பு என்றாலும் தாய்மார்களுக்கு மருத்துவ செலவுகள், வீடு வாகனங்களிலே கொஞ்சம் கவனமாக பின்பற்றக்கூடிய நெருப்பு கிரகம் என்று சொல்லக்கூடிய ஆறு குடையவரும் பதினோராம் இடத்ததிபதியும் என்று சொல்லக்கூடியவர் இருக்க பெறுகின்ற பொழுது கொஞ்சம் கவனத்தை பின்பற்ற வேண்டிய ஒரு மாதம் மிதுன ராசிக்கார நேயர்களுக்கு இந்த மாதம் என்பது இருக்கின்றது. குருவின் அனுக்கிரகம் கண்டிப்பாக மிதுன ராசிக்கு ஏழாம் இடத்ததிபதி, பத்தாம் இடத்ததிபதி, பத்தாம் இடம் தொழில் கர்மஸ்தானத்தை பற்றி குறிக்கக்கூடிய கடல் ராசி அதிபதி என்று சொல்லக்கூடிய ஒரு குரு பகவான், உலகுக்கெல்லாம் குருவாக விளங்கக்கூடிய குரு பகவான் உங்களுடைய ராசியிலே இருக்க பெறுகின்றது. தேவகுரு அசுரகுரு ராசியிலே இருக்கின்றது. இங்கே ஒரு சிலருக்கு வரன்களை எதிர்பாராமல் பட்டென்று நடக்கக்கூடிய அதிர்ச்சியாகவும் வரன் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமும் உங்களுக்கு இருக்க பெறுகின்றது. பூர்வ புண்ணியாதிபதியும் விரையாதிபதியும் என்று சொல்லக்கூடியவர்கள் இதனால் வரையில் கிடைக்காத வரன்கள் கிடைக்கப் பெறுகின்றது. நண்பர்களின் தொடர்புகள் கிடைக்கப் பெறுகின்றது. சுப விசேஷம் சுப நிகழ்வுகள் நடத்துகின்ற ஒரு அற்புதம் மிதுன ராசிக்கார நேயர்களுக்கு இந்த மாதங்களிலே நடைபெற இருக்கின்ற அற்புதமான இந்த மாதங்களிலே ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டாம் தேதி அமாவாசை என்பது நடைபெற இருக்கின்றது. அந்த அமாவாசை என்பது உங்களுக்கு மூன்றாம் இடத்திலே அமையப்பெறுகின்ற இந்த ஆவணி ஆறாம் தேதி ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டாம் தேதியிலே இந்த அமாவாசை முன்னோர்களை நினைவு கூர்ந்து கடைபிடிக்க வேண்டிய இந்த அமாவாசையை நடத்துகின்றவர்கள் கண்டிப்பாக நடத்தலாம். அதிலே உங்களுக்கு முன்னோர்களின் ஆசீர்வாதம் கிடைக்கும். நாலாம் இடத்திலே இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் ஆறு குடையவர் நாலாம் இடத்திற்கு உங்களுக்கு மூன்றாம் இடத்தை எட்டாம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடியவரும் நாலாம் இடத்திலே இருக்கின்ற பொழுது கண்டிப்பாக வீடு வாசனம், வீடு வாகல், சொத்து சுகங்களிலே ஒரு சில தடுமாற்றங்கள் வந்து போகின்றது என்றால் கொஞ்சம் கவனமாக செல்லக்கூடிய ஒரு மாதம் உங்களுக்கு இருக்க பெறுகின்றது. வாங்கக்கூடியவர்களுக்கும் விற்கக்கூடியவர்களுக்கும் நல்லதொரு மாற்றங்கள் என்றாலும் கூட நெருப்பு சம்பந்தப்பட்ட ஒரு சில உபாயங்கள் வந்து போகின்ற ஒரு அமைப்பு இந்த மாதங்களிலே இருக்கும். கொஞ்சம் வீடு வாசல்களிலே இருக்கக்கூடியவர்கள், வாகனங்கள் ஓட்டக்கூடியவர்களும் வாகனங்களை சரிபார்த்து கொள்வது ரொம்ப நல்லதாக இந்த மாதங்களிலே உங்களுக்கு இருக்கும். தாய்மார்களுக்கு வயிறு சம்பந்தப்பட்ட ஒரு சில மருத்துவ செலவுகள் வந்து போகின்ற ஒரு அமைப்பு, சனி செவ்வாயின் தொடர்பு என்பது இருக்க பெறுகின்றது. தொழில்களிலே நல்லதொரு மாற்றங்கள் உங்களுக்கு கொடுக்க போகின்ற ஒரு அமைப்பு. ஆறுக்குடையர் ஆறாம் இடத்திற்கு பதினோராம் இடத்திலே இருக்க பெறுகின்ற காரணத்தினாலே வேலைகளிலே இருக்கின்றவர்களுக்கு ஊதிய உயர்வுகள் கிடைக்கப்பெறுகின்றது. லாபாதிபதி என்று சொல்லக்கூடியவர் பதினோராம் இடத்திற்கு உங்களுக்கு அவர் ஆறாம் இடத்திலே மறைகின்ற பொழுது கண்டிப்பாக ஒரு சில தடை தாமதத்திற்கு பிறகு எடுக்க பொருளாதாரத்திலே மூத்த சகோதரனால் ஒரு சில கருத்து வேறுபாடுகள், சகோதர சம்பந்தப்பட்ட ஒரு சில கருத்து வேறுபாடுகளும் வந்து போகின்ற ஒரு அமைப்பு மிதுன ராசிக்கார நேயர்களுக்கு இந்த மாதங்களிலே இருக்கின்றது. சோதிடம் சம்பந்தப்பட்ட துறையிலே இருக்கின்ற மிதுன ராசி இலக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு கண்டிப்பாக குருவின் அனுக்கிரகம் பரிபூரணமாக தேவகுருவும் அசுரகுருவும் ராசியிலே இருந்து உங்களுக்கு ஏழாம் இடம் பத்தாம் இடத்தின் தொடர்பு கிடைக்கின்ற அற்புதமான தொழில்களிலே நல்லதொரு மாற்றத்தை இந்த மாதத்தில் கிடைக்கின்ற ஒரு அமைப்பும் இருக்கின்றது. ஆறுக்குடையவர் கேந்திர ஸ்தானங்களிலே பலம் பெற்றும் ஆறாம் இடத்துக்கு லாபஸ்தானத்திலே வேலைகளிலே நல்லதொரு மாற்றம், தொழில்களிலே இருக்கின்றவர்களுக்கும் நல்லதொரு மாற்றமாக இருக்கின்றது. அந்த வகையிலே ராசி அதிபதி புதன் பகவானும் சனி பகவானும் வக்ரகதியிலே செல்கின்ற காரணத்தினாலே வக்ரமானவர்களுக்கு சற்று அதிகமான பலன்களும் வக்ரமாகாதவர்களுக்கு சற்று குறைவான பலன்களும் கிடைக்கப்பெறுகின்ற ஒரு மாதம் இந்த மாதங்களிலே. அதே சமயத்தில் உங்களுக்கு நாலாம் இடத்ததிபதி நாலாம் இடத்துக்கு லாபஸ்தானத்திலே இருந்து அவர் எட்டாம் இடத்தை பார்க்க இருக்கின்றது. டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட ஒரு சில ஏமாற்றங்கள் வந்து போகின்ற ஒரு அமைப்பு. பத்திரப்பதிவுகளிலே இருக்கின்றவர்கள் கொஞ்சம் கவனித்து செல்ல வேண்டியது. ராசியிலே சுபகிரகம் இருக்கின்ற காரணத்தினாலே சில தவறுகள் தெரியாமலே இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கின்ற காரணத்தினாலே கொஞ்சம் கவனித்து சென்றால் கண்டிப்பாக பத்திரப்பதிவுகளிலே இருக்கின்ற நேர்கள் பத்திரப்பதிவுகளை சரிபார்த்துக் கொள்வது மிகவும் அற்புதமாக இருக்கும் இந்த மாதங்களிலே. மூன்றாம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடியவரும் ராசி அதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் பகவானும் மூன்றாம் இடத்தை சொல்லக்கூடிய இந்த இரு கிரகங்களும் இரண்டாம் இடத்திலிருந்து எட்டாம் இடத்தை பார்க்கின்ற பொழுது கண்டிப்பாக மிதுன ராசி லக்கணத்தில் பிறந்தவர்கள் ஒரு சிலருக்கு டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட தடுமாற்றங்கள் வந்து போகின்ற ஒரு அமைப்பு. லாபத்தை சொல்லக்கூடிய மூத்த சகோதரனை சொல்லக்கூடிய சாணாதிபதி நாலாம் இடத்திலே சனி செவ்வாயின் தொடர்பு இருக்கின்ற பொழுது கண்டிப்பாக சகோதரருக்குள்ளே ஒரு சில கருத்து வேறுபாடுகள் வந்து மறைகின்ற ஒரு அமைப்பு, சகோதரர்கள் தாக்கக்கூடிய ஒரு அமைப்பும் தாய்களை தாக்கக்கூடிய ஒரு சில அமைப்பும் தடுமாற்றங்களும் வந்து போகின்ற ஒரு அமைப்பு இருக்கின்ற காரணத்தினாலே செவ்வாய் பகவான் இரத்தக்காரகன் பூமிக்காரகன் என்று சொல்லக்கூடியவர் கொடூர ஒரு சில சம்பவங்களை நடத்தக்கூடிய கிரகமாகிய செவ்வாயும் சூரியனுடைய நட்சத்திரத்திலே அந்த சூரிய பகவானும் புதனுடன் வக்கரகதியிலே இருக்கின்றவருடன் சேர்ந்து இருக்கின்ற காரணத்தினாலே குடுக்கல் வாங்கல்களிலே சற்று கவனமாக பின்பற்றக்கூடிய ஒரு மாதம் மிதுன ராசிக்கார நேயர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் என்பது இருக்கின்றது. குலதெய்வங்களில் அனுக்கிரகம் கிடைக்கப்பெறுகின்றது. குழந்தை பாக்கியம் இல்லாத நேர்களுக்கும் குழந்தை பாக்கியம் கிடைக்கின்றது. தேவகுரு அசுரகுரு லக்னம் கேந்திரம் ஏறி ராசி லக்னம் ஒருங்கே அணை அமைய பெற்றவர்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லாத நேர்களுக்கு குழந்தை பாக்கியம் பெறுகின்ற ஒரு அற்புதம் இந்த மாதங்களிலே இருக்கின்ற ஒரு அற்புதமாக இருக்கின்றது. ராகு பகவான் ஒரு சிலருக்கு டெஸ்ட் டியூப் பேபி என்று சொல்லக்கூடிய மருத்துவ முறையில் குழந்தை குழந்தை பாக்கியம் பெறுவதற்கும் அற்புதமான யோக பலன்களை திரிகோணத்தில் திரிகோணத்தில் இருந்து இந்த ராகுவும் குரு பகவானும் ஒன்றுக்கொன்று நட்சத்திர பரிவர்த்தனையில் செல்கின்ற காரணத்தினாலே ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியம் மருத்துவ முறையில் பெற்றுக்கொள்வதற்கும் இங்கே மருத்துவ முறையில் கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்க பெறுகின்ற ஒரு மாதமாக மிதுன ராசிக்கார நேயர்களுக்கு இந்த மாதங்கள் இருக்கின்றது. இந்த மாதங்களிலே நவகிரகங்களின் சஞ்சாரம் என்பது குரு சுக்கிரன் ராசியிலே இருக்க பெறுகின்றது. ஏழாம் இடத்தை பார்க்கின்றது. வரன் கிடைக்காதவர்களுக்கு உறவினர்கள், நண்பர்கள், தொழில்களிலே அற்புதமான நல்லதொரு மாற்றங்களை கொடுக்க போகின்ற ஒரு மாதமாக இந்த ஆகஸ்ட் மாதம் என்பது இருக்கின்றது. அந்த வகையிலே உங்களுக்கு குருவின் அனுக்கிரகம் ஐந்தாவது இடத்திலே பார்க்க இருக்கின்றது. அடுத்து ஒன்பதாவது இடத்திலே திரிகோணத்தை பார்க்க இருக்கின்றது. உங்களுடைய ஆரோக்கியம், அந்தஸ்து, மதிப்பு, மரியாதை உயர்வுகள் கூடுகின்ற ஒரு அமைப்பு. பத்தாம் இடத்திலே தொழில்காரகன் இருக்க பெறுகின்றது. அவர் நாலாம் இடத்திலே சனி செவ்வாயின் தொடர்புகளிலே இருக்க பெறுகின்றது. தொழில்களிலே நல்லதொரு மாற்றங்களை கொடுக்க போகின்ற ஒரு அமைப்பு. இந்த மாதங்களிலே சனி செவ்வாயினால் உங்களுக்கு கெடுபலன் இல்லாத ஒரு பலனாக இருந்தாலும் சகோதரனுக்குள்ளே உங்களுக்கு ஒரு சில கருத்து வேறுபாடு, தகப்பனார் சம்பந்தப்பட்ட ஒரு சில கருத்து வேறுபாடுகள் வந்து போகின்ற ஒரு அமைப்பு. ஆறு குடைவர் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவானும் ஒன்பது குடைவர் தொடர்பு இருக்கின்ற பொழுது தகப்பனார்களுக்குள்ளே ஒரு சில கருத்து வேறுபாடுகள் வந்து மறைகின்ற அமைப்பு இந்த ஆகஸ்ட் மாதங்களிலே இருக்கின்றது. பதினோராம் இடம் மூத்த சகோதர சாணம் பலமாக இருக்க பெறுகின்றது. அங்கே மூத்த சகோதரர்களுக்காக நீங்கள் கடன் கொடுக்கக்கூடியதும் ஒரு சில வழக்கு வந்து போகின்ற ஒரு அமைப்பும் இந்த மாதங்களிலே இருக்கின்றது. பன்னிரெண்டாம் இடத்ததிபதி சுப விசேஷம், சுப செலவுகள் நீங்கள் செய்கின்ற ஒரு அமைப்பு. இங்கே நாலு கூட ஒன்று என்று சொல்லக்கூடியவரும் இரண்டாம் இடத்திலே வீடு வாசலுக்காகவும் சொத்து சுகங்களுக்காகவும் கடன் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பும் உங்களுக்கு ஆறு கூடியவர் நாலாம் இடத்திலே இருந்து பத்தாம் இடத்தை தொழில்களுக்காக கடன் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பும் இந்த மாதங்களிலே இருக்கின்றது. மிதுன ராசியை பொறுத்தவரையில் இந்த மாதங்களிலே நவகிரகங்களின் சஞ்சாரம் நல்லதொரு மாற்றத்தை, நவகிரகர்கள் தேவகுரு அசுரகுரு என்று சொல்லக்கூடியவர்கள் லக்னம் கேந்திரம் ஏறி ராசியை பார்க்க இருக்கின்ற ஒரு அற்புதம். ஒன்பதாம் இடத்திலே குருவின் அனுக்கிரகம், பாக்கியசானம், அந்தஸ்து, மதிப்பு, மரியாதைகள், வெளிநாடு வெளியூர் செல்லக்கூடியதற்கு அந்நிய மனிதர்களின் தொடர்புகள் கிடைக்கப் பெறுகின்றது என்றாலும் கூட அந்நிய மனிதர்களிடம் கொஞ்சம் கவனமும் நிதானமாகவும் இருக்க வேண்டிய ஒரு அமைப்பு இந்த மாதங்களிலே இருக்கின்றது. அவர்களால் ஒரு சில தேவையில்லாத பிரச்சனைகள் வந்து போனாலும் கூட அங்கே வெளிநாடு சம்பந்தப்பட்ட உயர்வுகளை கொடுக்க போகின்றது. காற்றாசியை காற்றாசியை காற்றாசியிலே இரு கிரகங்கள் இருந்து காற்றாசியை பார்க்கின்ற அந்த குருவின் அனுகிரகமும் அதே மற்றொரு காற்றாசியை குரு பகவான் பார்க்கின்றது. கண்டிப்பாக இந்த காலகட்டங்களிலே வெளிநாடு வெளியூர் செல்லக்கூடிய ஒரு அமைப்பு. இங்கே வீடு வாசல் சொத்து சுகங்களை அலங்கரிக்கவும் அதுகளை புதுசாக அழகு பார்க்கக்கூடிய ஒரு அற்புதம் இந்த மாதங்களிலே இருக்கின்றது. இந்த பூர்வ புண்ணியாதிபதி என்று சொல்லக்கூடியவர் கேந்திர ஸ்தானங்களிலே பலம் பெற்று இருக்க பெறுகின்றது. தேவகுருவின் பலத்துடன் இரண்டு குடையவரும் பஞ்சமசானத்திலே இருந்து உங்களுக்கு லாபசானத்தை பார்க்க இருக்கின்றது. குழந்தைகளால் நல்லதொரு மாற்றங்கள், மூத்த சகோதரர்களால் உயர்வுகளையும் வெற்றிகளையும் அவர்களுக்காக செலவு செய்யக்கூடிய ஒரு மாற்றமும் இந்த மாதங்களிலே இருக்கின்றது. மிதுன ராசியை பொறுத்தவரையில் நவகிரகங்களின் சஞ்சாரம் என்பது மூன்று கூடையர் முயற்சி சனாதிபதி ராசி அதிகம் இரண்டாம் இடத்திலிருந்து எட்டாம் இடத்தை பார்க்க இருக்கின்ற பொழுது இங்கே சகோதரர்களாக சகோதரர்கள் சகோதரனுக்குள்ளே தகப்பனார்களுக்குள்ளே ஒரு சில கருத்து வேறுபாடுகள் வந்து மாறுகின்ற ஒரு அமைப்பும் இருக்க பெறுகின்றது. ஆனாலும் உங்கள் வாக்குகளிலே நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்றது. தா டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட வீடு வாகன சொத்து சுகங்கள் சம்பந்தப்பட்ட ஒரு சில தடுமாற்றங்களும் இங்கே பத்திரப்பதிவுகளில் இருக்கக்கூடியவர்களுக்கும் ஒரு சில ஏமாற்றங்களும் வந்து போகின்ற ஒரு அமைப்பு இருக்கின்றது. தாய்மார்களுக்கு ஒரு சில நேரங்களில் மருத்துவ செலவுகள் வந்து போகின்ற ஒரு அமைப்பு, வயிறு சம்பந்தப்பட்ட கோளாறுகள் வந்து போகின்ற ஒரு அமைப்பு, வீடு வாகனங்களிலே நெருப்பு சம்பந்தப்பட்ட இடங்கள், உபாயங்கள், அபாயங்கள் வந்து போகின்ற ஒரு அமைப்பு. கொஞ்சம் கவனத்தை பின்பற்ற வேண்டிய ஒரு அமைப்பு. செவ்வாய் பகவான் நெருப்பு கிரகம் என்று சொல்லக்கூடியவரும் உங்களுக்கு நாலாம் இடத்திலே இருக்கின்றது. ரெண்டாம் இடத்திலே நெருப்பு கிரகம் சூரிய பகவான் இருக்கின்ற பொழுதும் நீங்கள் கவனமாக இந்த மாதங்கள் செல்லக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கின்றது. குடும்ப சாணங்களிலே குடும்பங்களிலே ஒரு சில நெருப்பு அபாயங்கள் இருக்கின்ற காரணத்தினாலே கவனத்தை பின்பற்ற வேண்டியது. அந்த இரண்டு குடையவரும் இரண்டாம் இடத்துக்கு நாலாம் இடத்திலே கேந்திர சாணத்திலே பஞ்சம சாணத்திலே இருந்து லாபசானத்தை கொடுக்கின்ற காரணத்தினாலே தாய்மார்களின் தகப்பனார்களின் உயர்வுகளும் அற்புதமும் நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்ற ஒரு மாதமாக இருக்கின்றது. உங்களுக்கு எதிர்பார்த்த பொருளாதார உயர்வுகள் இருக்கின்றது. கணவன் மனைவிகளால், உறவினர்கள், நண்பர்களால் நல்லதொரு மாற்றம். கூட்டு தொழில்களிலே அற்புதமான உயர்வுகள் கொடுக்க போகின்றது. வரன் அமையாதவர்களுக்கு வரன் கிடைக்கப் பெறுகின்றது. வாக்கு சாணங்கள் பலமாக இருக்க பெறுகின்றது. வாக்கு சாணத்திலே வாக்கு ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடியவர் புத்திகாரகன் என்று சொல்லக்கூடியவர் இரண்டாம் இடத்திலே முயற்சி சாணாதிபதியும் தகப்பனும் இங்கே சகோதரன்களிலே அன்பு ஆதரவு பெற்ற ஒரு காற்றாசி என்று சொல்லக்கூடிய ஒரு ராசி, சோதிடத்துறையிலே ஜொலிக்கக்கூடிய ஒரு ராசி இலக்கணம் என்று சொன்னால் அது மிதுன ராசியாக இருக்கின்றது. அந்த ராசி அதிபதி இந்த மாதங்களிலே ஜோதிடத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கும் நல்லதொரு மாற்றத்தை கொடுக்க போகின்ற ஒரு அற்புதம் என்பது பஞ்சமாதிபதியும் கேந்திர ஸ்தானாதிபதியும் என்று சொல்லக்கூடிய திரிகோணாதிபதியும் பஞ்சம் திரிகோணாதிபதியும் கேந்திர ஸ்தானாதிபதியும் கேந்திரத்தில் ஏறி ஏழாம் இடத்தை பார்க்க இருக்கின்ற சுப விசேஷம் சுப நிகழ்வுகள் நடத்தாதவர்களுக்கு நடத்தி வைப்பதற்கு நீங்கள் எதிர்பார்க்காமல் தானாகவே வரக்கூடிய ஒரு அற்புதம். இதுநாள் வரையில் கிடைக்காத அற்புதத்தை இந்த மாதங்களிலே வாரி குவிக்கின்ற ஒரு அற்புதம். நவகிரக நாயகர்கள் உங்களுக்கு இரு கிரகங்கள் லக்கண கேந்திரம் ஏறி இருக்கின்ற காரணத்தினாலே நல்லதொரு மாற்றங்களையும் உயர்வுகளையும் கொடுக்க போகின்ற ஒரு அமைப்பு. தகப்பனார்களால் ஒரு சில விரைய செலவுகள் வந்து போகின்ற ஒரு அமைப்பும், வீடு வாசல் சொத்து சுகங்களால் ஒரு சில விரைய செலவுகள் செய்யக்கூடிய ஒரு அமைப்பு. வீடுகளையும் வீடுகளிலே ஸ்தாபனங்களிலே தொழில்களிலே இருக்கின்றவர்கள், வேலைகளிலே இருக்கின்றவர்கள் அதை அழகு அழகுபடுத்துகின்றதற்கும் அழகுகளுக்கு சொந்தக்காரர் சுக்கிர பகவான் ராசியிலே இருந்து பார்க்கின்ற காரணத்தினாலேயும் கணவன் மனைவிகளால் ஒருவருக்கொருவர் அழகு பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமும் இந்த மாதங்களிலே உங்களுக்கு கிடைக்கப்பெறுகின்ற ஒரு மாதம். அந்த வகையிலே மிதுன மிதுன ராசியை பொறுத்தவரையில் நல்லதொரு மாற்றத்தை குடும்ப ஸ்தானத்திலே ராசிபதி இருக்கின்றதும், முயற்சி ஸ்தானத்திலே கேது பகவான் இருக்கின்றதும், கேது பகவானால் ஒரு சில தடை தாமதங்கள் வந்தாலும் கண்டிப்பாக மூன்றாம் இடத்தை மூன்றாம் இடத்துக்கு பனிரெண்டிலே இரண்டாம் இடத்திலே இருக்க பெறுகின்ற ஒரு அமைப்பு. முயற்சிகளிலே ஒரு சில தடை தாமதங்கள் இருக்கும். மற்றபடி நல்லதொரு உயர்வுகளை கொடுக்கின்ற ஒரு மாதம். முயற்சிகள் மூன்றாம் இடத்ததிபதியும் வக்கரமாக இருக்கின்ற காரணத்தினாலேயும் டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட இடங்களிலும் ஒரு சில தடை தாமதத்திற்கு பிறகு பின்பு வெற்றிகளை பெறுகின்ற ஒரு அமைப்பு. சுபகிரகம் ராசியிலே லக்கணத்திலே இருக்க பெறுகின்ற ஒரு அமைப்பு மிதுன ராசி லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் முழுக்க இருக்கின்றது. அந்த வகையிலே சுகசானத்திலே லாபாதிபதி இருக்கின்றதும் ஆறு கூடையவர் இருக்கின்றதும் ஆரோக்கியத்திலே ஒரு சில மருத்துவ செலவுகள் வந்து போகின்ற வீடு வாசல் சொத்து சுகங்கள் வாங்கக்கூடியவர் விற்கக்கூடியவர்களுக்கும் நல்லதொரு மாற்றங்களும் இருக்க பெறுகின்றது.
கணவன் மனைவி சம்பந்தப்பட்ட உறவினர்கள் சம்பந்தப்பட்ட நல்லதொரு மாற்றத்தை கொடுக்க போகின்றது. எட்டாம் இடத்ததிபதி லாபஸ்தானத்திலே முயற்சி ஸ்தானத்திலே இருக்கின்ற காரணத்தினாலும் வெளிநாடும் வெளியூர் செல்கின்றதற்கு உங்களுடைய முயற்சிகளிலே நல்லதொரு மாற்றம். ஒன்பதாம் இடத்தை குருவின் அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கின்றது. மதிப்பு மரியாதை அந்தஸ்து வெகுமதிகள் கிடைக்கப்பெறுகின்ற ஒரு அற்புதமும் இங்கே கிடைக்கப்பெறுகின்ற ஒரு அமைப்பு. லாபஸ்தானத்திலே லாபாதிபதி என்று சொல்லக்கூடியவரும் உங்களுக்கு ஒன்பதாம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடியவரும் இரு கிரகங்களும் இங்கே தகப்பனார்களுக்குள்ளே ஒரு சில கருத்து மோதல்கள் வந்து போகின்ற ஒரு அமைப்பும் இருக்கின்றது. அந்த வகையிலே ராசி ராசி மிதுன ராசி இலக்கணத்தில் பிறந்தவர்களுக்கும் ராசியிலே இருக்கின்றவர்களுக்கும் இந்த மாதங்களிலே கண்டிப்பாக தொழில்களிலே வேலைகளிலே ஒரு நல்லதொரு உயர்வுகளையும் உன்னதத்தையும் வாக்குஸ்தானம் குடும்பஸ்தானத்திலே தகப்பன்காரகன் என்று சொல்லக்கூடிய ஒரு சூரிய பகவான் இருக்க பெறுகின்றது. ராசி அதிபதியும் இருக்கின்றது, எட்டாம் இடத்தை இருக்கின்றது. கண்டிப்பாக ஒரு சில தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள் வந்து போகின்ற ஒரு அமைப்பும் இந்த மாதங்களிலே இருக்கின்றது. பஞ்சமாதிபதி பூர்வ புண்ணியாதிபதி குழந்தை குழந்தைகளின் அருளும் குலதெய்வங்களின் அருளும் பரிபூரணமாக இந்த மாதங்களிலே கிடைக்கப் பெறுகின்றது. ஆன்மீக ஸ்தலங்களுக்கு செல்லாதவர்களுக்கும் ஆன்மீக ஸ்தலத்தை பற்றி சொல்லக்கூடிய ஏழாம் இடம் கணவன் மனைவிகளை குறிக்கக்கூடிய இந்த ஏழாம் இடம் தனுசு ராசி அதிபதி அங்கே ராசியிலே இருந்து ஏழாம் இடத்தை பார்க்க இருக்கின்றது. இங்கே உறவினர் நண்பர்களோடு இங்கே ஆன்மீக ஸ்தலங்களுக்கு சென்று சுற்றுலா ஸ்தலங்களுக்கு சென்று நல்லதொரு உல்லாசங்களை அனுபவித்தும் பொதுமக்களையும் பொதுமக்களை பார்த்து வரவும் உயர்ந்த மனிதர்களையும் அந்நிய மனிதர்களின் தொடர்புகளும் இந்த மாதங்களிலே உங்களுக்கு நவக்கிரக நாயகர்கள் வாரி வழங்குகின்ற ஒரு அற்புதம் இந்த மாதங்களிலே இருக்கின்றது. மிதுன ராசியை பொறுத்தவரையில் ஆகஸ்ட் மாதம் என்பது வெள்ளிக்கிழமையிலே பஞ்சமாதிபதி நாளிலே இருக்கின்ற காரணத்தினாலே உங்களுடைய சிந்தனை அனைத்தும் அற்புதமான உயர்வுகளையும் குழந்தைகளின் மேன்மைகளையும் படிப்புகளில் உயர்வுகளையும் கொடுக்க போகின்ற ஒரு அற்புதம் இந்த ஆகஸ்ட் மாதங்களிலே மிதுன ராசிக்கார நேயர்களுக்கு இருக்க போகின்ற ஒரு மாதமாக இருக்கின்றது. நேயர்களே நன்றி, வணக்கம்.
என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்யுமாறு, லைக் செய்யுமாறு மிகவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.